வணக்கம் மாணவர்களே, welcome to Tamil Maths Master. இன்றைக்கி நம்ம ஆறாவது வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று எண்கள், அதில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஐந்தாவது கணக்கு வந்து பார்க்க போகிறோம். காற்புள்ளியை பயன்படுத்தி பின்வரும் எண்களை பன்னாட்டு முறையில் எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு நான்கு கணக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான்கு கணக்கில் முதல் கணக்கு வந்து பார்ப்போம். ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், நூறாயிரம். இது வந்து பன்னாட்டு முறையில் எழுதுகிறோம் அப்படின்றதுனால பத்தாயிரத்துக்கு அப்புறம் நூறு ஆயிரம் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இப்போ எப்படி எழுதுவோம்? முந்நூற்றி நாற்பத்தி மூன்று எண்கள் கழித்து காற்புள்ளியிட்டு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஆயிரத்து ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி எழுதுவோம். அடுத்த கணக்கு எழுதிக்கிடுவோம். அடுத்த கணக்கு வந்து மூன்று எண்கள் கழித்து காற்புள்ளியிட்டு அந்த எண்ணை வந்து நம்ம வந்து எழுதலாம். மூன்று எண்கள் கழித்து காற்புள்ளியிட்டு ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், நூறு ஆயிரம், மில்லியன். இப்போ மூன்று எண்கள் கழித்து காற்புள்ளிட்டோம்னா அறநூற்றி எழுபத்தொன்று தனியாக வரும், முந்நூற்றி நாற்பத்தைந்து வந்து தனியாக வரும். அப்போ எழுநூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் முந்நூற்றி நாற்பத்தைந்தாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்று. அடுத்து மூன்றாவது கணக்கு எடுத்து எழுதுவோம். இதுலேயும் மூன்று எண்கள் கழித்து காற்புள்ளியிட்டு எழுதுவோம். இப்போ ஒன்று, ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், நூறு ஆயிரம், மில்லியன், பத்து மில்லியன், நூறு மில்லியன்.